கம்யூனிட்டி சிசி நெட்வொர்க் ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன். இந்த நிறுவனத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி செய்யும் சமூகத்தை உருவாக்கி நம்மளோட வாழ்க்கையை நம்மளால் பலப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத க்ரௌட் ஃபண்ட் அடிப்படையில் இந்த சிஸ்டத்தை நமக்காக உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஒரு சாஃப்ட்வேரையும் நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த குரோர்பதி கிளப் கம்யூனிட்டியில் நம்ம இணையணும் அப்படின்னா சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. 18 வயது நிரம்பிய இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் இந்த சிஸ்டத்தில் நம்மளை இணைச்சிக்க முடியும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு குரோர்பதி கிளப் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திலேருந்து எந்த ஒரு வருமான உத்தரவாதமும் நமக்கு வழங்கவில்லை. ஸோ அதே போல் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நம்ம தெளிவாக படித்து தெரிஞ்சு புரிஞ்சு நம்மளோட சுய விருப்பத்தின் அடிப்படையில் தான் இந்த குரோர்பதி கிளப்பில் இணையணும் அப்படிங்கிறதையும் நமக்கு வலியுறுத்துறாங்க. இந்த சாஃப்ட்வேரில் நமக்கு ஒரு மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி ஒரு ஐடி தான் நம்மளால் போட்டுக்க முடியும். 5வது லெவலுக்கு மேலே கிடைக்கக்கூடிய வருமானங்களுக்கு நம்ம கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் பயணிக்க முடியும். ஸோ இதில் எல்லாம் நம்ம தெளிவாக இருக்கோம் அப்படின்னா நம்ம குரோர்பதி கிளப்பில் தாராளமாக இணைஞ்சு செயல்படலாம். இதோட சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியால் கொடுக்கப்படுற அந்த சாஃப்ட்வேரில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை. அதே மாதிரி வருடாந்திர கட்டணம் அப்படின்னு எதுவுமே நம்மக்கிட்ட வசூலிக்கிறது இல்லை. ஸோ அப்போ வந்து ஃப்ரீ லைஃப் டைம் மெம்பர்ஷிப் நமக்கு கிடைக்கிது. India's long term reliable autofill helping platform. So இது ஒருத்தர் உதவி வழங்குறதுக்கும் உதவி பெறுறதுக்கும் நமக்கு ஆட்டோஃபில் மெத்தடில் தான் ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கியிருக்காங்க. அது லாங் டேர்முக்கு தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது நோ எம்எல்எம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்எல்எம்ங்கிறது நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம செல் பண்ண போகிறதில்ல. ஸோ அமௌண்ட்டை கம்பெனியில் கொடுத்து ட்ரேடிங் பண்ணி நமக்கு லாபத்தை கொடுக்க போகிறதும் இல்லை. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சர்வீஸ் ஓரியன்டில் நமக்கு செயல்படணும் அப்படிங்கிற வகையில் திட்டமிட்டு நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. 2x8 மேட்ரிக்ஸில் நம்மளோட பிளானை வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 100% பியர் டு பியர். இது எப்படி இந்த டெக்னாலஜி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒருத்தருக்கு நேரடியாக உதவி பண்ணணும் அப்படின்னா யார் அந்த சிஸ்டம் எனக்கு கனெக்ட் பண்ணுதோ அவங்களோட ஜிபே நம்பருக்கு நான் என்னோட ஜிபேலேருந்து டைரெக்டாக அவங்களுக்கு உதவியை அனுப்ப முடியும். அதே போல் என்னோட சீனியாரிட்டி வரும்போது எனக்கு ரிசீவ் ஆகக்கூடிய அந்த உதவித்தொகை எனக்கு நேரடியாகவே கிடைக்கிற வகையில் இந்த சிஸ்டத்தை நமக்கு வடிவமைச்சிருக்காங்க. இந்த உதவியை அனுப்புறதுக்கும் உதவியை பெறுறதுக்கும் நமக்கு சில டூல்ஸ் தேவைப்படுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வெரி சிம்பிள், நம்ம எல்லாருக்கிட்டுமே ஏற்கனவே இருக்கக்கூடியது தான். பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அதே போல் பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கணும். பேன் கார்டு இல்லாதவங்க கூட அதை அப்ளை பண்ணிக்கலாம். டெலிகிராம், வாட்ஸ்அப் இதில் நம்ம ஆக்டிவாக இருக்கணும். ஸோ வாட்ஸ்அப் எல்லாருமே யூஸ் பண்ணுவீங்க. டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி 8 மணி மீட்டிங் நமக்கு அதில் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் தான் நம்ம வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து ஜிபே, ஃபோன்பே, இது நம்ம ரொம்ப கட்டாயமாக ரெண்டையுமே நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது ரெண்டுலையுமே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த ஃபோன் நம்பரை கனெக்ட் பண்ணி இதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஹெல்பிங் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் வருமானமாக நமக்கு க்ரௌடு ஃபண்ட் இன்கம் கிடைக்கும். இது ஆட்டோஃபில் மெத்தடில் ஒவ்வொருத்தருக்கும் சீனியாரிட்டி அடிப்படையில் செயல்படும். சீனியாரிட்டி அடிப்படை அப்படின்னா தேதி, நேரம், மணி நேரம், மினிட், அதாவது நிமிடங்கள், நொடிகள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஒருத்தர் எப்போ சிஸ்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரோ அந்த டயத்துல இருந்து தான் அவரோட சீனியாரிட்டி கணக்கிடப்படுது. அதனால நம்ம ஒருத்தருக்கு எப்போ உதவி பண்ணிட்டு அதை சிஸ்டத்துக்கு தெரியப்படுத்தணுமோ நம்மளோட சீனியாரிட்டி அங்கேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உங்களோட அப்ளைனை நீங்கள் கேட்டுக்கலாம். அதே போல் ஸ்பாட் ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது நம்ம இந்த திட்டத்தை பற்றி ஒரு நபர்கிட்ட சொல்லி நம்மளோட குடும்ப உறுப்பினரையோ அல்லது நண்பர்களையோ இந்த சிஸ்டத்துக்கு இணைக்கும் போது நமக்கு உடனடியாக கிடைக்கிற மாதிரி ஒரு வருமான வாய்ப்பை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ஸ்பாட் ரெஃபரல் இன்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து அந்த நபர் இந்த சிஸ்டத்தில் இணைஞ்சு இந்த சிஸ்டத்தை பற்றி புரிஞ்சு இந்த திட்டத்தை பற்றின முழு விவரங்களும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் இந்த சிஸ்டத்தில் பயணிப்பார். 8 மடங்கு நம்ம சொல்லியிருக்கோம், 8 லெவல்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த 8 நிலைகளையும் அவர் அடையும் போது நமக்கு ஒவ்வொரு நிலையில இருந்தும் அவருக்கு ஒரு வருமானம் வரும். அதுதான் பாசிவ் ஸ்பான்சர் ஹெல்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானம். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் இணைச்சிருக்கோம் அப்படின்னா அவருக்கு இதை தெரியப்படுத்துறது மூலமாக, அதாவது அவருக்கு இந்த திட்டத்தை பற்றின முழு விளக்கங்களையும் நம்ம சொல்லித்தரது மூலமாக இந்த வருமானத்தை நம்மளால சம்பாதிச்சுக்க முடியும். அதே போல் குளோனிங் ஐடி இன்கம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம சிஸ்டம் சொல்கிற மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம ஒவ்வொரு நிலையாக நம்ம வந்து அப்கிரேட் பண்ணி வரும்போது நமக்கு 2 நிலைகளில் இந்த போனஸ் ஐடி, அதாவது 5 குளோனிங் ஐடி நம்ம பேர்லேயே நமக்கு கம்பெனி உருவாக்கி நமக்கு கொடுக்கும். அந்த ஒரு வருமான வாய்ப்பு மிகப்பெரிய வருமான வாய்ப்பு. அதை நம்ம சிஸ்டத்தில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். அடுத்து ஃபேமிலி மெம்பர்ஸாக நம்ம இந்த சிஸ்டத்துக்கு இணைக்கிறது மூலமாக நம்மளோட குடும்ப வருமானத்தை நம்மளால் பெருக்கிக்க முடியும். இது நம்மளே உருவாக்கிக்கக்கூடிய ஒரு வருமான திட்டம். இப்போ நம்மக்கிட்ட எத்தனை டைப் ஆஃப் பிளான்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிறது பேசிக். இது வந்து 200 ரூபாயை ஒருத்தருக்கு சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு 200 ரூபாய் சென்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து இந்த பேசிக் பிளானை ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்பான்சருக்கு வந்து 100 ருபீஸ், அதாவது ஸ்பாட்டில் ஒருத்தர் வந்து நமக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கும்போது அவர்கிட்ட நம்ம இணையும் போது அவருக்கு நம்ம உடனடியாக செலுத்தக்கூடிய அந்த 100 ரூபாய் அவருக்கு ஸ்பாட் ரெஃபரல் இன்கமாக போய் சேரும். அதே போல் இந்த பேசிக் பிளானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஸ்டாண்டர்ட் பிளான் ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் சீனியாரிட்டியில் இருக்கிற ஒரு நபருக்கு நீங்கள் உதவியை அனுப்பிட்டு உங்களோட ஸ்பான்சருக்கு 100 ரூபாய் இன்ஸ்டண்ட்டாக அனுப்பக்கூடிய வகையில் அதை நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பண்ணுறது மூலமாக நீங்கள் ஸ்டாண்டர்டையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். அதே போல் எலைட் பிளான் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து 500 ருபீஸை நீங்கள் சீனியாரிட்டியில் இருக்கிற ஒரு நபருக்கு நீங்கள் உதவியை அனுப்பிட்டு உங்களோட ஸ்பான்சருக்கு நீங்கள் 100 ரூபாய் சென்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஃபேண்டசின்னு சொல்லக்கூடிய நம்மளோட புது வரவு 999 பிளான். ஸோ இதை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஃபேண்டசியை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு 999 உங்கள் சீனியாரிட்டியில் யார் உங்களுக்கு சிஸ்டம் காட்டுதோ அவங்களுக்கு நீங்கள் அந்த 999 சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்பான்சருக்கு 100 ருபீஸை நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். ஸோ இது பண்ணுறதுனால 4 பிளானையும் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டிபிள் லெவல்ஸ்லேருந்து உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் இதோட மிகப்பெரிய பெனிஃபிட். இப்போ இந்த சிஸ்டத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தர் இந்த சிஸ்டத்தில் இணையணும் அப்படின்னாலும் அவருக்கு ஒரு ஸ்பான்சர் தேவை. ஸோ அந்த ஸ்பான்சர் மூலமாக தான் நமக்கு ஒரு ஐடி பாஸ்வேர்ட் நமக்கு கிரியேட் ஆகி ஜென்ரேட் ஆகி நம்ம சிஸ்டத்துலேருந்து நம்ம மொபைல் நம்பருக்கு ரிசீவ் ஆகும். அதை